யான் படத்தின் ட்ரைலரை பார்த்து வியந்த அமிதாப் பச்சன். ஜீவா, Thulasi nair நடிப்பில் நீண்ட காலமாக உருவாகி வரும் படம் யான். இப்படத்தை பிரபல ஒளிப்பதிவாளர் ரவி கே சந்திரன் இயக்கி வருகிறார். நாசர், பிரகாஷ்ராஜ் உள்ளிட்ட பலரும் நடித்துள்ளனர். உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் படமாகியுள்ள இப்படம் வருகிற அக்டோபர் 2ஆம் தேதி வெளியாக இருக்கிறது. ஹாரிஸ் ஜெயராஜ் இசையில் உருவாகியுள்ள இப்படத்தின் பாடல்களும் ட்ரைலரும் சமீபத்தில் வெளியாகி அனைவரின் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் பாலிவுட் சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சனுக்கு இப்படத்தின் ட்ரைலரை இயக்குனர் ரவி கே சந்திரன் போட்டு காண்பித்துள்ளார். ட்ரைலரை பார்த்த அமிதாப் பச்சன் யான் படத்தை வெகுவாக புகழ்ந்துள்ளார். அவர் பேசும்போது, ரவி கே சந்திரன் என்னுடைய நீண்ட நாள் நண்பன், மிகவும் திறமையானவர். என்னுடைய நிறைய படங்களில் நிறைய பணியாற்றியவர். குறிப்பாக நான் நடித்த பிளாக் என்ற படத்தின் ஒளிப்பதிவாளராக மிகவும் திறமையாக பணியாற்றியவர். எனக்கு நெருங்கிய நண்பரான ரவி கே சந்திரன் முதன் முறையாக இயக்குநராக அறிமுகமாகும் யான் படத்தின் ட்ரைலரை எனக்கு போட்டு காண்பித்தார். அந்த ட்ரைலர் மிகவும் நன்றாக இருந்தது. ட்ரைலரை பார்க்கும் போதே இளமையான ஆக்ஷன் த்ரில்லர் படமாக இருக்கும் என தெரிகிறது. படம் பெரிய வெற்றி பெற ரவி கே சந்திரனுக்கு எனது வாழ்த்துக்கள் என்று கூறியுள்ளார் அமிதாப் பச்சன்.